ஹாய்ங்க. காலையிலேயே ஹஸ்பண்ட் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காலையில் யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தாங்க. ஒரு டாக்டர் சொன்னார், விட்டமின் டேப்லெட் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக அவரைக்காவை பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, அதில் அந்த அளவுக்கு விட்டமின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் வீடியோ பார்த்துட்டே தான் இருந்தேன். கரெக்டாக என் வீட்டுக்காரர் அவரைக்காவும் வாங்கிட்டு வந்துட்டார். சரி, அவரைக்காய் பொரியலும் தக்காளி ரசமும் வைக்கலான்ட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம நாட்டில் என்ன நடந்துட்டுருக்குன்னே தெரியலைங்க. பள்ளிக்கூடத்துலேருந்து பல்கலைக்கழகம் வரைக்கும் இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை மட்டும் குறையவே மாட்டேங்குது. நியூஸை திறந்தாலே அங்கே அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்தது, இங்கே இந்த பொண்ணுக்கு இப்படி நடந்தது. குறிப்பாக இந்த பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்குற வாத்தியார்களோட அட்டுழியம் தான் பெரும் அட்டுழியமாக இருக்குது. அதாவது பேரண்ட்ஸ் வந்து நம்பி தான் வந்து பிள்ளைங்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து அனுப்புகிறோம். ஆனால் பிள்ளைங்களை, பொம்பளை பிள்ளைங்களை வச்சுருக்கிறவங்க அப்படியே வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு அலையிற மாதிரி இருக்குது நம்ம நாட்டோட சூழல். இந்த மாதிரி ஆட்களுக்கு கடுமையான தண்டனையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் நல்லா இருக்குங்க. பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு ஒரு துப்பாக்கியை கொடுத்தாங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி பண்ணுறவங்கள சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம்.